வருது. ஏன்னா ஏன் இப்படி என்ன டைம் கொண்ட டைம் சொட்ட டைம் டீம் டைம் கிடைக்க அறுத்து கிழிச்சு விட மாட்டுக்க.
இரவில் பேருந்துக்காக காத்திருந்த தொன்னூற்றி இரண்டு வயது மூதாட்டிக்கு பைக்கில் லிப்ட் கொடுத்து அழைத்து சென்ற இளைஞர் புதரில் வைத்து பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
புது புது பேப்பர் பக்கம் வரானு. ஏன் போக்காம வரான்? வந்த உடனே உங்களுக்கு பேய் தான் எடுக்குமானே. ஆட கழுத பயவுல கிங் மேக்கர் பேப்பர் அடி கழுத பையன். அவன் இந்த ஆர்வ ஐதாவே எழுதி பண்ணி போட்டுருக்கானே. தொண்ணூத்தி ரெண்டு வயசு முதல்ல மன்னர் போட.
மலை போல பலமான மனம் வேண்டும் உனக்கு.
ஏடா கழுத பயல, ஏன் வெக்கம் கட்ட பயல, ஏன் மானம் கட்ட பயல, ஏல ஏல ஓட்டச்சட்டி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கழுத பயல. நான் என் பையனை வச்சு வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஆர்வ கோலம் அணியாக கொண்டு போடுங்க. அதான் கழுத பயல. அந்த கழுத முட்டையில ஏன் அதில் இருக்கிற கட்டுறீங்க? கிறுக்கு கிறுக்கு வழங்காத பையன் வீர கல்பன் நான் பார்த்துக்கேன். நான் தான் வீரர்கள் இருக்க போனேன். இவன் வீர கல்பட்டி இதை தூக்கி இப்படி காமிச்சான். நான் பார்த்தேன். வயது ஏதத்துக்கு டவுக்கு காமிச்சேன். நல்லா பார்த்தியா? மாமா பையன் மாமா பயிலுவான் மான கட்ட பையன். நல்லா பார்த்து டெம்பரா இருந்தால் சுருங்கி கிடந்த கழுத பையனை நல்லா பாரு. இங்க காமிச்சேன். இப்போ போ பாத்தியா? வாட்டி இருக்குதா என்கிட்ட இருக்கு கழுத பையனை. நல்லா பார்த்துட்டு போ. மாமா பையனை இல்லை டீ கடை சிவா ஏ கழுத பையனை விளக்கு பிடிக்கிற மாதிரி ரெடி பண்ணி போட்டிருக்கியா? எங்க உள்ள இப்போ விளங்காத பயலுவேன், எங்க உள்ள மானம் கட்டழுவேன். அவ்வளோ உள்ள கல்ச்சரா கில்சரா வந்து வியாபாரி பிச்சைக்காரி அவ்வளோ கொண்டு என் கூட கொண்டு கொடு கழுத பையன். நாலு மாத ஆட்டை கற்பழித்த காமக்கோள் ரெடி எழுதி போட்டு போட்டுருக்கான இந்த வெக்கங்கட்ட மாமா பையன் மாமா பையனை மானங்கட்ட மாமா பையனை கழுத பையனை சிகோலா ஐட்டம் சேட்டை முத்துங்கிற கழுத பையன் எழுதி பண்ணி போட்டுருக்கான மானங்கட்ட மாமா பயிலாம் விளங்காம போக்காம
பாணி பார்த்ததால் தானடி சூடா.
கழுத பயிலாம் கழுத பயலாடா மானங்கட்ட பயில வெக்கங்கட்ட பயில பையன் அட கழுத பயலாம் இல்லை எடுபட்ட போக்காமலா. நான் ஒரு பாட்டு படிச்சிருக்கேன். கழுதை இருக்கிற கழுதை இப்படி இப்படி இருக்குது இது பண்ணுது, கழுதைக்கு இது பண்ணுது. அதை கொண்டு எடி பண்ணி போட்டுருக்கானே. கார்த்திக்கு தொண்ணூத்தி ஆறு ஐம்பத்தி நாலு
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு உங்களை காதலிக்கிறாங்கன்னா உங்களை அடிக்கடி தொட்டு தொட்டு பேசுவாங்க. அந்த மாதிரி தொட்டு பேசுறது ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கலாம், லவ் பண்ணுறதாகவும் இருக்கலாம். இதை தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுடைய முந்தைய நடவடிக்கைகளையும் தற்போதைய நடவடிக்கைகளையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஒரு குறிப்பிட்ட அளவு கண் தொடர்புங்கிறது சாதாரணமானது.
மாமா பிறக்கிற மாதிரி உள்ள இப்போ மாமா பிறக்கிற நல்லா பார்க்கணுமே. அட கள்ள பையல இல்லை அந்த காயத்ரி முண்டே உண்டு என்கிட்ட கொண்டு எயிட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா அவன் என்ன செய்தியமா பேசுறாள், காது கொடுத்து கேட்க முடியும். கள்ள பயல சேட்டை முத்து செக்ஸ் கள்ள பயல மானகட்ட பயல சி சின்ன பயல. இல்லை எதுக்கு இந்த இந்த முண்டையை கொண்டு என்கிட்ட கூட போட்டிருக்கா கள்ள முண்டைய. அடே பாவி, அவன் பேசுற பேச்ச பாரு கழுத முண்டை.
தலைவரே உங்க வீடியோ பார்க்கும்போது எனக்கு எடுக்குது எடுக்குதா படுக்குதா கழுதா பயல மணிகண்டன் மணி மானங்கட்ட பயல. இல்லை எடுக்கு உங்களுக்கு எடுக்குது கழுதா பயல எடுக்கு கிடுக்குது சிடுக்குது கழுதா பயலா மானங்கட்ட கழுதா பயலா ஏன் மானங்கட்ட பயலா குப்பை திருடன் குப்பை திருடனா சூப்பி திருடனா கழுதா பயல மானங்கட்ட பயல. நான் ஒரு வீடியோ போட்டதுக்கு ஏறிப்படி போட்டு கிடக்கணும் அந்த குப்பை திருடன் ஏதோ ஊம்பி திருடன் வர்ற கழுதா பயல மானங்கட்ட.